அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி 2024 சனிக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாதி மாதம் 12ஆம் நாள், தேய்பிறை, ஏகாதசி திதி பகல் 2:50 மணி வரை, பிறகு துவாதசி. ஆயிலியம் நட்சத்திரம் இரவு 3:38 மணி வரை, பிறகு மகம். யோகம் மரண யோகம். nallaneram 7:45 தொடக்கம் 8:45 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. rahukaalam காலை 9 மணி தொடக்கம் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 தொடக்கம் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று ஏகாதசி விரதம். பசுமை நுகர்வோர் தினம். உலக நாய்கடி நோய் தினம். இன்றைய நன்னாளில் தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, வாஸ்து பூசை செய்ய, கிணறு குளம் போர்வெல் அமைக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ பெருமாளை வழிபட வாழ்வில் மேன்மை உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.